ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். நம்ம எல்லாரும் பார்த்திங்கன்னா நாம் செய்யக்கூடிய தர்மமானது நம்மளை தலை காக்கும்னு அந்த காலத்துலேயே எல்லாரும் சொல்லி வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான விஷயம், இந்த தர்மத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த தர்மமானது நம்மளை மட்டும் இல்லைங்க, நம்மளை சார்ந்தவங்களையும் எப்படி காக்கும். நம்ம செய்யக்கூடிய தர்மமானது எல்லாத்தையுமே சீர்படுத்தக்கூடியதான ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த விவசாயம், நம்ம குழந்தைங்களுக்கு வந்து விவசாயத்தை காக்கிறத பற்றியும் விவசாயம் செய்கிறத பற்றியும் கொஞ்ச நாளும் கற்றுக் கொடுக்கணும். அந்த குழந்தைங்களுக்கு வந்து முதல்ல விவசாயத்தை பற்றி கற்றுக் கொடுக்காட்டியும் கூட சொல்லியாவது கொடுக்கணும். ஏன்னா இப்போ அரிசி எங்கேருந்து வருதுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அது பார்த்திங்கன்னா அது ஒரு பாடமாக தான் தெரியுதே ஒழிய, இப்படி விவசாயிகள்லாம் இருக்காங்க, அவங்க செஞ்சால் தான் நம்மளுக்கு இதெல்லாம் வரும் அப்படின்ற எண்ணம்லாம் துளி கூட இல்லை. என்னமோ எந்திரிச்சாங்களா, பிடிச்சாங்களா, வருதா, சாப்பிட்றாங்களா, போகிறாங்களா, வராங்களா, அதுதான் தெரியுது. ஆனால் உண்மையான விவசாயியோட நிலமை பார்த்திங்கன்னா என்ன ஏதுன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு அவங்க ரொம்ப நல்லாவும் இருப்பாங்க, ஒவ்வொரு டைமும் நஷ்டமாகவும் ஆயிடும். லாபமும் வரும், நஷ்டமும் வரும். என்ன நஷ்டம் வந்தாலும் அவங்க அந்த துறையை விட்டு போகிறதே இல்லை, வேறு மாற்றிட்டு மாற்றிட்டு போகிறதே இல்லை. நம்ம இந்த உலகத்துக்கு எல்லாத்துக்குமே படியளக்கிற ஈசன் மாதிரி அந்த விவசாயிகளும் நம்மளுக்கு தான் சோறு கொடுக்குறாங்க. அதனால அவங்கெல்லாம் அவங்க குடும்பத்தோட சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக, ஒற்றுமையாக இருக்கணும்னு நாமளும் சாயப்பா கிட்ட மனசார பிரார்த்திப்போம். சரிங்களா? சரி, இந்த தர்மம் வந்து நம்ம அள்ளி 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 கொடுக்காட்டியும் கூட நம்மக்கிட்ட இருக்கிறத கிள்ளியாவது கொடுத்து பழகிக்கணும். இருக்கும்போது தான் நான் கொடுப்பேன்னா என்றைக்கு நம்மளுக்கு வர்றது, என்றைக்கு நம்ம கொடுக்கறது? நம்மளால் முடிஞ்ச அளவு அதுக்குன்னு ஒரு பகுதியை தனியாக ஒதுக்கி நாம் செய்வோம். அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு ஒரு 100 ரூபா செலவு பண்ண மாட்டோமா? யாருக்காவது ஒருத்தருக்கு செலவு செய்வோம். சரிங்களா? அவங்கவுங்க வசதியை பொறுத்து செலவு செய்யலாம். அதே ஆனால் கம்மியாக வருமானம் வர்றவங்க கூட செலவு செய்வாங்க. அதிகமான வருமானம் வர்றவங்களுக்கு செலவு செய்ய மனசே இருக்காது. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு காலம் வரும்போது அந்த காலம் உணர்த்தும் அவங்களுக்கு ஒரு பாடம். அதுக்குள்ளே அவங்களோட வாழ்நாட்கள் வந்து முடிஞ்சு போகிற தருணத்தில் இருக்கும். சரி, இன்றைக்கி ஒரு விஷயத்தை பற்றி பார்ப்போம். ஒருத்தர் வந்து ஒரு ஊரில் என்ன பண்ணிகிட்டு இருந்தாராமா, எல்லாத்துக்கும் டெய்லி யாருக்காவது ஏதாவது கொடுத்தா தான் அவர் மனசு ஆறும். டெய்லி யாருக்காவது ஏதாவது கொடுத்துட்டே இருப்பார். பணத்தை கொடுப்பாரு, அப்புறம் வந்து ஏதோ ஒன்று கொடுத்துட்டே இருப்பாருன்னு வச்சுக்கோங்க. டெய்லி காசு மூட்டையை, அவர்கிட்ட இருக்கிற காசெல்லாம் ஒரு மூட்டையை கட்டி கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஒரு நாள் யாருமே கிடைக்கல. அதுவும் அந்த கொடுக்கறது வந்து ரகசியமாக தான் கொடுப்பார். நைட் நேரத்தில் தான் கொடுப்பாரு. பகலில் தெரிஞ்சால் அவருக்கு பிடிக்காதுன்னு நைட்டில் யாரோ ஒருத்தருக்கு கொடுப்பார். ஒரு நாள் அவர் வந்து நைட்டில் என்ன பண்ணிட்டாரு, கொண்டு போய் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நைட்டில் வீட்டை விட்டு கிளம்பிட்டார். அந்த மூட்டையை தூக்கிட்டு போயிட்டே இருக்கும்போது ஒருத்தவங்க வந்தாங்களாமா. சரின்னு அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா எல்லோரும் என்ன பண்ணிட்டாங்க, பேச ஆரம்பிச்சிட்டாங்க. என்னென்னு, இந்த மாதிரி ஒரு திருடன் வந்தான், யாரோ ஒரு செல்வந்தன் வந்து அந்த திருடனுக்கு காசு கொடுத்துட்டு போயிட்டாங்க. செல்வந்தன் சொல்ல யாரோ ஒருத்தர் வந்து அந்த திருடனுக்கு காசு கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னு ஊர் பூரா பேசிக்கிறாங்க. என்னடா இது, ஒரு திருடனுக்காக போய் நம்ம காசு கொடுத்தோன்னா பயங்கரமான ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாயிடுறாரு. அடுத்த நாள் என்ன பண்ணுறாரு, அதே மாதிரி நைட்டில் ஒரு பண மூட்டை கட்டிட்டு யாருக்குமே கொடுக்காம இருந்தாலும் அவருக்கு டென்ஷன் ஆயிடுது. சரி போகலான்ட்டு போகிறாரு. ஒரு பொண்ணு வராங்க, அந்த பொண்ணுக்கு கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அடுத்த நாள் ஊர்க்காரெல்லாம் பேசுகிறாங்க, ஒரு இந்த மாதிரி விபச்சாரி ஒரு பொண்ணுக்கு போய் ஒரு பணம் கொடுத்துட்டு வந்துட்டார் ஒருத்தர் அப்படின்னு பேசுகிறாங்க. அவருக்கு பயங்கர மன உளைச்சல் ஆயிடுச்சு. என்னடா இது, நம்ம செய்கிறதெல்லாம் தப்பான காரியத்துக்கே போகுதுன்னு ரொம்ப இதாகிடுறாரு. அப்புறம் சரி இவர் தான் செய்யாமல் இவரால் இருக்கவும் முடியலையே. அடுத்த நாள் என்ன பண்ணுறாரு, போகும்போது ஒரு மிகப்பெரிய பணக்காரனுக்கு பணத்தை கொடுத்துட்டு வந்துடுறாரு. அப்புறம் வந்து அவங்க எல்லோரும் அடுத்த நாள் என்ன பேசுகிறாங்கன்னா, காசு இருக்கிறவனுக்கு போய் இவன் கொடுத்துட்டா மாதிரி இல்லாதவனுக்கு கொடுத்தாலும் ஆகும், பணக்காரனுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்கன்னு பேசிக்கிறாங்க. என்னடா வம்பா போச்சு, நாம் எல்லாத்தோட கஷ்டத்தையும் நீக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்குறோம், ஆனால் வந்து அது தப்பானவங்களுக்காக போய் சேருது. கடவுளே நான் என்ன பண்ணட்டும், நான் செய்கிற தர்மத்தை நீ ஏற்றுக்கலையா அப்படி இப்படின்னு புலம்புறார். அப்போ கடவுள் வந்து கனவுல வரார். வந்துட்டு நீ செய்கிற தர்மம் வந்து கரெக்டான வழிக்கு தான் போயிருக்கு, அதனால கெட்டது ஒன்றும் நடக்கலை. நீ கொடுத்தில்ல ஃபஸ்ட்டு ஒரு திருடனுக்கு காசு, அவன் இன்னும் அவன்கிட்ட வாங்கினதுலேருந்து அவன் திருடுறதுக்கு போகிறதே இல்லை. ரெண்டாவது நீ கொடுத்தது ஒரு விபச்சாரி பொண்ணு, அந்த பொண்ணுக்கு கொடுத்ததுலேருந்து அந்த பொண்ணு அந்த தொழிலையே செய்யறது விட்டுட்டா. மூணாவது நீ ஒரு செல்வந்தனுக்கு காசு கொடுத்த, அவன் அன்னையிலேருந்து கொடையாளி ஆகிட்டான் அப்படின்னு சொல்கிறார். அதனால் நீ செய்கிற தர்மம் வந்து உன்னை மட்டும் இல்லை, உன்னை சார்ந்தவங்களையும் நீ செய்ய போகிறவங்களையும் சேர்ந்து அவங்கள வந்து ஒரு தீயதுலேருந்து அது காப்பாற்றும். அதனால் நீ கவலைப்படாத, நீ செய்கிற தர்மம் உனக்கு நல்லது தான் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பார்த்தீங்களா? நம்ம மனசார செய்யக்கூடிய செயல் வந்து நல்ல வகையில் தான் முடியுது, நல்ல முன்னேற்றங்களை தான் நம்மளுக்கு கொடுக்குது. மனசார கொடுக்கணும். 5 ரூபா கொடுத்தாலும் மனசார கொடுக்கணும். உங்கள் வீட்டுக்கு யாசகம் கேட்டு வராங்களா, நம் ஏதோ ஒரு 5 ரூபா 10 ரூபாய் கொடுங்க. அட்லீஸ்ட் ஒரு நம்ம வீட்டில் மீதமாகிற இட்லி தோசைனாலும் கொடுங்க. மீதமாகிறதுனா ரொம்ப பழசெல்லாம் கொடுக்கக்கூடாது. நம்ம சுட்டு சாப்பிட்டுட்ருப்போம்ல, அப்போ இருக்கும்ல, நம்ம எல்லாம் வீட்டில் உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கோம், ஏதோ 1 2 இருந்துச்சுன்னா கொடுங்க, தாராளமாக கொடுங்க. அதில் நம்ம என்றைக்குமே குறைஞ்சி போயிட மாட்டோம், சரியா? அதனால் உங்களுக்கு எல்லாமே நல்லது தான் வந்து சேரும். ஒருத்தருக்கு கொடுக்கறதே நல்லதுன்ற எண்ணம் இருக்கும்போது நம்மளுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் வந்தால் தான் நம்மளுக்கு கடவுளே கொடுக்கணுன்ற, அவர் நம்மளுக்கு கொடுக்கணுன்ற எண்ணத்தை அதிகமாக்கிப்பார். நாம் மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்னு நினச்சாதான் அவர் நம்மளுக்கு கொடுக்கணுன்ற எண்ணத்தை அதிகமாக்கிப்பார். அதனால் பொதுவான விஷயங்களை நம்ம நமக்கு உண்டான விஷயங்களையெல்லாம் நம்ம வந்து பிரார்த்தனையாக கேட்கும்போது நம்ம பொதுவான இருக்கவங்களுக்கு உண்டானதாக கேட்டோம்னா தான் அது அதிகமாக நம்மளுக்கு வந்து சென்றடையும், நம்மக்கிட்ட வரும். சரிங்களா? காசு வேணும்னு கேட்டால் நம்ம எல்லாத்துக்கும் உதவி செய்கிற அளவுக்கு முன்னேறணும்னு நினைக்கணும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான். ஓகேவா? அதனால் நம்ம எல்லாருமே சூப்பராக நல்லா தான் இருப்போம். நம்மளோட தர்மம் என்றைக்கு தலைகாக்கும். நம்ம சாயப்பாவோட தர்மம் கூட நம்மளுக்கு உதவியாக இருக்கும். அவரோட தர்ம வழி பாதையில் நாமளும் சென்று நம்மளோட கர்மாக்களை எல்லாம் கழித்து நாம் எல்லாரும் சந்தோஷமாக, நிம்மதியாக, ஆரோக்கியமாக, ஒற்றுமையாக வாழ்வோம் வளமுடன். ஜெய் சாய்ராம். சாய்பாபாவின் திருவடிகளே சரணம்.